ஆண்டாள் திருவடிகள் சரணம். இன்னைக்கு ஏழாவது Thiruppavai பாசுரம் கீச்சு கீச்சு என்னும் அப்படின்னு தொடங்கக்கூடிய Thiruppavai அந்த பாசுரத்துக்கான காட்சி விளக்கத்தை நம்ம பார்க்க போறோம். இதுல ஆண்டாள் வந்து ஒரு தன்னை வந்து ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியோட காட்டக்கூடிய எல்லா பெண் குழந்தைகளையும் ஒருங்கிணைச்சு ஒரு கூட்டு பிரார்த்தனைக்கு அழைச்சிட்டு போறேன்னு சொன்னியே அப்படின்னு தன்னை மட்டும் லீடரா பாவிச்சுக்காம மற்ற பெண் குழந்தைகளையும் நீங்கெல்லாம் கூட லீடர்ஷிப் குவாலிட்டிஸோட இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாசுரமா தான் இந்த ஏழாவது பாசுரம் அமைஞ்சிருக்கு. நான் இங்கே நிர்விக்ன லட்சுமி இல்லத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப எளிமையான செட்டப்பை பண்ணி தான் அந்த பாடல்ல வரக்கூடிய ஒவ்வொரு சொல்லுக்கும் அதை எப்படி காட்சிப்படுத்தலாம், எளிமையா எப்படி குழந்தைகள் புரிஞ்சுக்கலாம், எப்படி பாமர மக்களும் Thiruppavai படிக்கும்போது பொருள் உணர்ந்து அதற்கான அர்த்தத்தை தெரிஞ்சுக்கிட்டு பக்தி பாவத்தோட எப்படி படிக்கலாம் அப்படிங்கிற முயற்சி தான் நான் எடுத்திருக்கேன். அதனால காட்சி அமைப்புகள்லாம் ரொம்பவே எளிமையா எல்லாருக்கும் ஈஸியா புரியுற மாதிரி தான் நான் வச்சிருக்கேன். வாங்க ஏழாவது பாசுரத்துக்கான விளக்கத்தை பார்க்கலாம். பொழுது புலர்ந்து விட்டது. கீச் கீச்சுன்னு குருவிகள்லாம், வலியன் குருவிகள், ஆனை சாத்தன் அப்படிங்கிற குருவிகள்லாம் கத்த ஆரம்பிச்சிருச்சு. அந்த சத்தம் உனக்கு கேட்கலையா அப்படின்னு ஆண்டாள் குறிப்பிடுற ஒரு பாசுரம் தான் இந்த கீச் கீச்சு எனும் அப்படிங்கிற இந்த பாசுரம். இதுல பார்த்தா கீச் கீச்சுன்னு அந்த பறவைகள்லாம் சத்தம் போடுது, பலவிதமான பறவைகள். அதுல ஆனை சாத்தன் அப்படிங்கிற ஒரு வகையை பத்தி ஆண்டாள் குறிப்பிடுறா. நான் இங்க பறவைகளை காட்டியிருக்கேன். சோ பறவைகள் எல்லாம் பொழுது புலர்ந்ததும் தன்னோட வேலையை தொடங்குறதுக்காக நல்ல சுறுசுறுப்போட இயங்க தொடங்கி விட்டது. நீ மட்டும் தூங்கிட்டு இருக்கியே, நீ எழுந்துக்க வேணாமான்னு கேட்கறது தான் இந்த காட்சி. ஆயர்பாடி பெண்கள்லாம் தயிர் கடைய ஆரம்பிச்சாச்சு. எப்படி கடையிறாங்க? அந்த பானையில மத்து போட்டு தயிர் கடையிறாங்க. கடையும் போது ஒரு சத்தம் கேட்கும் இல்லையா? சரட்டு சரட்டுன்னு அந்த அந்த கயிறை புடிச்சு இழுக்கக்கூடிய அந்த சத்தம் வந்து அவ்வளோ அருமையா கேக்குது. அதுவும் காதுல விழலையா? ஆயர்பாடி எப்படி ஆயிடுச்சு? பிஸியா ஆயிடுச்சு. காலங்காத்தால பாலை கறந்துட்டாங்க. முத நாள் உர ஊத்தி வச்சிருந்த தயிரை எடுத்து வெண்ணெய் கடைய ஆரம்பிச்சிட்டாங்களே. ஆயர்பாடி பெண்கள் வந்து சூப்பரா தயிர் கடையிறாங்க. அந்த தயிர் கடையக்கூடிய அந்த மத்தினுடைய ஓசை உனக்கு கேட்கலையா அப்படின்னு ஆண்டாள் இங்க குறிப்பிடுறா.
ஆயர்பாடி பெண்கள் தயிர் கடையும் போது மத்தோட ஓசையும் கேக்குது, அவங்க கழுத்துல அணிஞ்சிட்டு இருக்கிற அந்த தாலி சரட்டு சரட்டுன்னு அந்த சத்தமும் கேக்குது. நம்ம நார்த் இந்தியால நிறைய பெண்கள் வந்து நிறைய நகை போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒன்னோட ஒண்ணு உராஞ்சு அந்த சத்தமெல்லாம் கேக்குது அப்படிங்கிறது தான் இங்க ஆண்டாள் குறிப்பிடுறா. இப்போ ஆண்டாள் வந்து தாலி பத்தி குறிப்பிடுறா. ஆமை தாலி, அச்சு தாலி அப்படின்லாம் குறிப்பிடுறா. நான் என்கிட்ட மீனாட்சி தாலி தான் இருக்குன்னு எடுத்து பாவனையா தாலிங்கிற சொல்லுக்காக நான் இங்க மங்களகரமான திருமாங்கல்யத்தை வச்சிருக்கேன். ஆனா ஆண்டாள் காலத்துல திருமாங்கல்யம் அப்படிங்கிற அந்த ஒரு சம்பிரதாய சடங்கு கிடையாது. அதாவது தாலி கட்டுற ஒரு சடங்கு சம்பிரதாயம் கிடையாது. இந்த இடத்துல ஆமைத்தாலி அச்சுத்தாலிங்கிறது இரண்டு வகையான ஆபரணங்களை குறிக்குது. ஆமை ஓடு மாதிரி ஷேப்ல இருக்கக்கூடிய ஒரு ஆபரணமும், அச்சுத்தாலிங்கிறது அது ஒரு வகையான கழுத்துல அணியக்கூடிய ஆபரணம். இந்த ஆபரணங்களை தான் ஆண்டாள் குறிப்பிடுறாங்கிறத இங்க நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும். தாலிங்கிற இந்த சொல் வந்து இப்போ நம்ம மங்களகரமான திருமாங்கல்யத்தை குறிக்கக்கூடிய சொல்லா மாறி போச்சு அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ ஆண்டாள் தன்னுடைய தோழிகளை பார்த்து சொல்றா, அதாவது எல்லாரையும் கூட்டு பிரார்த்தனைக்கு நான் அழைச்சிட்டு போவேன் அப்படின்னு வீர வசனம் எல்லாம் பேசினியே, நீ இப்படி தூங்கிட்டு இருக்கலாமா? இவ்வளவு சத்தம் கேக்குதே, பறவைகளோட ஒலி கேக்குது, ஆயர்பாடி ரொம்ப பிஸி ஆயிடுச்சு, தயிர் மத்து கடையிற ஓசையெல்லாம் கேக்குது, ஆனா நீ நடுநாயகமா இருந்து ஒரு லீடர்ஷிப் அந்த குவாலிட்டியோட தலைமை தாங்கி தன்னுடைய தோழிகளை எல்லாம் நாராயணனை பாக்குறதுக்கு, கேசவனை பாக்குறதுக்கு அழைச்சிட்டு போவேன்னு சொல்லி வீரம் பேசினியே, அது அந்த வார்த்தைகள்லாம் மறந்து போச்சா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு பாசுரமா தான் இந்த Pasuram அமைஞ்சிருக்கு. கருப்பு நிறத்துல ஒரு குதிரையை நான் வச்சிருக்கேன். கேசி அப்படிங்கிற அசுரன் குதிரை வடிவத்துலதான் வந்து அவனை வதம் பண்ணதுனால கிருஷ்ணருக்கு கேசவன் அப்படிங்கிற பேர் உண்டானது அப்படின்னு சொல்லுவாங்க. சுருள் சுருளா அவருடைய தலை முடி அந்த சிகை வந்து அப்படி இருந்ததுனால கேசவன்னு பேரு. கேசம்னா முடி. சுருள் சுருளா கிருஷ்ண பரமாத்மாவுக்கு அந்த கேசம் இருந்ததுனால கேசவன்னு ஒரு பேரு அப்படின்னு இரண்டு விதமா சொல்லுவாங்க. இந்த இடத்துல ஆண்டாள் இந்த பாசுரத்துல குறிப்பா கேசவன் அப்படிங்கிற திருநாமத்தை பற்றி குறிப்பிடுகிறாள். அதனாலதான் நம்ம இந்த குதிரையை வச்சு காட்டியிருக்கோம். கேசவன் நாராயணனுடைய தரிசனம் நம்ம பண்ணிக்க போறோம். கிருஷ்ண பரமாத்மாவை நம்ம புல்லாங்குழல் இசைக்கக்கூடிய வகையில இங்க அருமையா எழுந்தருளை பண்ணி அவரை தான் நம்ம தரிசனம் பண்ணிக்கிறோம். அவருக்கு இங்க இப்படி முடி இருக்கிறதுனால நான் அழகா கேசவன் அப்படிங்கிற அந்த திருநாமத்துக்கு இவர் பொருத்தமா இருப்பாரு அப்படிங்கிறதுக்காக நம்ம வச்சிருக்கோம். ஒரு நாளைக்கு எத்தனை முறை முடியுதோ அத்தனை முறை நம்ம கேசவா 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 மாதவான்னு சொல்லிக்கிட்டே இருந்தா நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள்லாம் அகலும். வெளியில போறதுக்கு முன்னாடி, வீட்டை விட்டு வெளியில கிளம்புறதுக்கு முன்னாடி கேசவா கேசவான்னு 7 முறையோ 9 முறையோ 11 முறையோ சொல்லிட்டு கிளம்பணும் அப்படின்னா வெளியில போற காரியங்கள் நல்லபடியா முடிஞ்சு நம்ம வீட்டுக்கு வருவோம் அப்படிங்கறதெல்லாம் நம்பிக்கை சார்ந்த விஷயமா இருக்கு. கேசவனை நாராயணனாக பாவிச்சு அருமையா ஆண்டாள் இந்த பாசுரத்துல நாராயணனாக கருதி கிருஷ்ண பரமாத்மாவை வணங்கி வேண்டி விரும்பி வணங்கி தொழுது நிற்கிறாள் அப்படிங்கிறது தான் இந்த Pasuram.
Thiruppavai பாசுரம் 7. கீச்சு கீச்சு என்றெங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ? பேய்ப்பெண்ணே! காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ? நாயக பெண்பிள்ளாய்! நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ? தேசமுடையாய்! திரவேலோர் எம்பாவாய். மாணிக்கவாசகர் அருளிய Thiruvembavai பாசுரம் 7. அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கரியான் ஒருவன் இருஞ்சீரான் சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய் தென்னா என்னா முன்னந்தீ சேர் மெழுகொப்பாய் என்னானை என்னரையன் இன்னமுதன் என்றெல்லோமும் சொன்னோங்கேள் வெவ்வேறாய் இன்னந்துயிலுதியோ வண்ணெஞ்ச பேதையர் போல் வாலா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோர் எம்பாவாய். பொருள்: தாயினும் மேலான பெண்ணே, உனது சிறப்பு தன்மைகளில் இந்த தூக்கமும் ஒன்றோ? தேவர்களால் சிந்திப்பதற்கும் அரியவன் என்றும் மிகுந்த புகழுடையவன் என்றும் சிவனுக்குரிய திருநீறு ருத்ராட்சம் முதலான சின்னங்களை அணிந்தவர்களை கண்டாலே சிவசிவ என்பாயே. அப்படிப்பட்ட இறைவனை நாங்கள் தென்னாடுடைய சிவனே போற்றி என சொல்லும்போது தீயில் பட்ட மெழுகை போல் உருகி உணர்ச்சி வசப்படுவாயே. அந்த சிவன் எனக்குரியவன், என் தலைவன், இனிய அமுதம் போன்றவன் என்றெல்லாம் நாங்கள் புகழ்கிறோம். இதையெல்லாம் கேட்டும் இன்று உன் உறக்கத்துக்கு காரணம் என்ன? பெண்ணே, பெண்களின் நெஞ்சம் இறுகி போனதாக இருக்கக்கூடாது. ஆனால் நீயோ நாங்கள் இவ்வளவு தூரம் சொல்லியும் இன்னும் எழாமல் இருக்கிறாய். அந்த தூக்கத்தை நீ என்ன ஒரு பரிசாக கருதுகிறாயா? நன்றி.